இனிய காலை வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற குறள் எண் 152. பொறையுடைமை அதிகாரத்திலே இரண்டாவது குறளை பார்க்க போகின்றோம். பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று.
நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்று சொன்னவரும் வள்ளுவர்தான். ஒருவர் வரம்பு கடந்து மிகுதியான பொறுக்க முடியாத, அதாவது நாம் இறப்பதை போன்ற ஒரு துன்பத்தை நமக்கு தந்தாலும் அதை பொறுத்து கொள்ள வேண்டும். அது நல்லது, நன்மை தருவது. ஆனால் அதைவிட நல்லது ஒன்று இருக்கிறது என்றால் அது என்னது என்றால் அவர்கள் செய்த அந்த துன்பத்தை மறந்து விடுவது. மறத்தலே மிக மிக நன்று என்று சொல்கின்றார். பொறுமையின் அளவு மிகுதியாக மிகுதியாக அதனால் நமக்கு கிடைக்கின்ற நன்மையின் அளவும் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். பொறுத்தது போதும் பொங்கி எழு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் பொங்கி எழுந்தால் நாம் இதுவரைக்கும் விழிப்போடு இருந்து பேணி காத்த அடக்கம், ஒழுக்கம், அறிவுடைமை, பண்பு, சால்வு அனைத்தும் நம்மை விட்டு அகன்றுவிடும். பொறுமையாக இருப்பது முதலில் கடினமாகத்தான் இருக்கும். ஆனால் போக போக அது நம் இயல்பாகிவிடும். இன்பத்தை அள்ளித்தரும் இனிய பண்பாகிவிடும். பொறுமை நம் செயலில் இருக்கட்டும், செல்வம் தானாக வரும்.
மீண்டும் அடுத்த குறளோடு நாளை உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.